அனைவருக்கும் அறம் தங்கவேல் அன்பான வணக்கம். இன்றைய அறம் நம்ம யாரை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய அறம் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம அறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமங்கள், அறம் சார்ந்த மனிதர்கள், இப்படியெல்லாம் நம்ம தேடி தேடி பதிவு பண்ணி மாணவர்களோட முன்னேற்றத்துக்காக நம்ம பதிவு பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த பதிவும் உங்களுக்கு பயனுள்ளதாக பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இன்றைய அறம் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய முன்னேற்றத்தில் சிறப்பு கவனம் செலுத்தக்கூடிய நிறைய ஆசிரியர்கள் நம்ம பார்த்துருக்கோம், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஆசிரியர்கள் அதையும் தாண்டி மாணவர்கள் முன்னேற்றத்தில் மெனக்கடல் அதிகம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளுமை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அவர் செய்த சாதனைகள் என்ன, ஆசிரியர் பணியில் சிறப்பாக எப்படி செயல்பட்டு வராங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக வாங்க நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஐயா வணக்கம். ஐயா ஆ ஐயா உங்களை பற்றி சொல்லுங்க.
வணக்கம். என்னுடைய பெயர் குணசேகரன். நான் தமிழ் முதுகலை ஆசிரியராக இருக்கேன். தமிழில் முனைவர் பட்டம் முடிச்சிருக்கிறேன். கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக தமிழ் ஆசிரியர் பணியை செய்துட்டு வரேன்.
ஆ சொல்லுங்க, நீங்கள் பணிபுரிகிற பள்ளியை பற்றி சொல்லுங்க.
நான் என்னுடைய முதல் பணி வந்து என்னுடைய மாதிரி பள்ளி கொல்லிமலை. அங்கே ஒரு பத்தாண்டுகள் பணியாற்றியிருக்கேன்.
சரிங்க. அப்பாயின்மெண்ட் நீங்கள் முதல்ல பணி ஏற்றது அங்கே தானே?
நான் முதல் பணியாற்றது நான் மாதிரி பள்ளி கொல்லிமலை. அங்கே ஒரு பத்தாண்டு காலம் பணியாற்றியிருக்கேன்.
சரி சரிங்க.
அதன் பிறகு நாமக்கல் மாவட்ட மாதிரி பள்ளிக்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக இங்கே பணியாற்றிட்டு இருக்கேன்.
சரிங்க. சரி சரிங்க. கல்லூரி வாழ்க்கை பற்றி சொல்லுங்க.
நான் ஒரு கிராமப்புற சூழலில் படித்து வளர்ந்தவன். ஏன்னா கல்லூரிக்காக தான் நான் நகர்ப்புறம் நோக்கி நாமக்கல் நகருக்கு வரேன். இங்கே என்னுடைய இளங்கலை படிப்பு வந்து நாமக்கல் அறிஞர் அண்ணா அரசு கலைக் கல்லூரியில் படித்தேன்.
சரிங்க.
அப்போ அந்த கல்லூரியில் தான் எனக்கு ஆசிரியர், என்னுடைய ஆசிரியர் பெருமாள் முருகன் ஐயாவிடம் படிப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதன் வழியாக அந்த கல்வி பயணம் தொடர்வதற்கு அவர்தான் முழு முதற் காரணம்.
ஓ, எழுத்தாளர் பெருமாள் முருகனுடைய ஆஸ் மாணவர் நீங்கள் இல்லைங்களா?
ஆமாம், அவருடைய மாணவர்.
அதனால் ஒரு கூடுதல் சிறப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க.
அதனாலே என்னால் கண்டிப்பாக அவர் மற்ற ஆசிரியர்களை காட்டிலும் அவர் எனக்கு சிறந்த வழிகாட்டி என்று சொல்வேன்.
ஓ
வாழ்க்கைக்கான வழிகாட்டி, கல்விக்கான வழிகாட்டி.
அதான்.
அவரிடமிருந்து இன்னும் நிறைய நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அவர்தான் என்னை தொடர்ந்து படிப்பதற்கான உத்வேகத்தை கொடுத்தவர் அவர்தான்.
Okay sir, okay, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெருமாள் முருகனுடைய மாணவராக நீங்கள் படிச்சிட்டதுனால கொஞ்சம் சிறப்பு கவனமாக இப்போவும் நீங்கள் செலுத்துறதா நான் நம்புகிறேன். ஏன்னா அவருடைய மாணவர்கள் நிறைய பேர் வந்து சிறப்பு கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. எம்ஏ படிச்சது இங்கே தான் படிச்சீங்களாங்க?
என்னுடைய எம்ஏ படிப்பு பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் மாணாக்கர்.
ஓ, இங்கே படிச்சீங்க. அப்புறம் பிஹெச்டியில் நீங்கள் படிச்ச
என்னுடைய பிஹெச்டி வந்து நான் பெருமாள் முருகன் ஐயா கிட்ட பண்ணேன்.
ஆய்வு நெறி அங்கே தான் படிச்சிருக்கீங்க.
ஆய்வு என்னுடைய நெறியாளர் அவர் தான்.
உங்களோட தலைப்பு என்னங்க தலைப்பில் பண்ணீங்க?
நாமக்கல் மாவட்ட ஊர் பெயர்கள்ங்கிற தலைப்பில் நான் ஊர் பெயர்களை பற்றி ஆய்வு பண்ணியிருக்கேன்.
ஓ, நாமக்கல் மாவட்டத்தோட ஊர் பெயர்கள். இப்போ நீங்கள் வந்து சிறப்பு நீங்கள் தேடி இருப்பீங்க இல்லையா, ஒரு உங்களுக்கு ஒரு இந்த ஊரெல்லாம் புதுமையாக இருக்குது அப்படின்னு ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது அப்படின்னு சொன்னால் கொல்லிமலையில் இருக்கக்கூடிய அங்கே பொதுவாக நம்ம கொல்லிமலை அப்படின்னா அங்கே ஒரு பத்து ஊர்கள் இருக்குமா அப்படின்னு நினைப்போம். கிட்டத்தட்ட குக்கிராமங்கள் முந்நூற்றி மூன்று ஊர்கள் அங்கே இருக்குது கொல்லிமலையில் மட்டும்.
இப்போ நீங்கள் நாமக்கல் மாவட்டம் ஃபுல்லாக கொல்லிமலையிலையும் ஆராய்ச்சி பண்ணீங்களா?
மாவட்டத்தின் ஒட்டுமொத்தமாக அனைத்து பெயர்களையும் ஆய்வு செய்திருக்கேன்.
ஓ, ஒரு அதாவது நீங்கள் எப்படி எடுத்துக்கீங்க, வித்தியாசமாக இருக்கிற ஊரை பேர் மட்டும் அப்படி எடுத்துக்கிங்களா இல்லை?
இல்லை, முதல்ல தகவல் சேகரிக்கிறோம் பெயர்களை.
ஆ
அந்த தகவல்ல இருந்து ஒரு வரிசை கிரமம் அல்லது ஒரு பிரிவை வந்து பிரிச்சுக்கிறோம்.
ஆ எந்த தலைப்பில் கொண்டு வருவீங்க கொண்டு வந்துடுவீங்க.
தலை ஆமாம்
இப்போ உதாரணமாக இப்போ வந்து எங்கள் ஊர் ஆண்டாபுரங்க. இப்போ ஆண்டாபுரம்னா உங்களை பற்றி ஆண்டாபுரம் இந்த புறம்னு பின்னூட்டா வர பேருக்கெல்லாம் ஒரு சிறப்பு சொல்லியிருப்பீங்க இல்லைங்களா?
ஆமாம், புறம் என்பது சிறப்பு பெற்ற ஊர்களுக்கு தான் புறம் என்று வரும்.
ஆ அந்த இப்போ கா காஞ்சிபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், ராசிபுரம், அந்த வகையில் ஆண்டாபுரமும் வச்சுக்கலாம்.
ஏதோ ஒரு ஒரு வகையில் அது ஒரு சிறப்பு பெற்ற ஊராக இருந்தால் மட்டும்தான் அந்த புறம் என்ற பின்னொட்டு அந்த ஊர் பெயரில் வரும்.
ஓகே, சரி சரிங்க. இப்போ பட்டின்னு வச்சுருக்காங்க நீங்கள் எப்படியோ?
இல்லை, பட்டி என்பது நம் மாவட்டமே வந்து மலை மறை மாவட்டம்னு சொல்லுவோம்.
ஏன்னா நம்ம ஊரில் இப்போ
இந்த மழை பொழிவு குறைவாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம்.
ஓ
மேட்டு நில பகுதிகள் அதிகமாக இருக்கும், மானாவாரி நிலங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ வானம் பார்த்த பூமி அப்படிங்கிறதுனால இங்கே மேய்ச்சல் தொழில் தான் முதன்மையான தொழில்.
அதிகமாக இருக்கும்
ஆமாம், நாமக்கல் மாவட்டத்தில் நீங்கள் காவிரி கரை ஓரம் இருக்கக்கூடிய பகுதிகளை தவிர மற்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மிகுதியாக நமக்கு புன்சை நிலங்கள் மிகுதி.
நாமக்கல் மாவட்டத்தில். இதெல்லாம் ஆ ஆ
அதனால் இங்கே வந்து ஆடு மாடு மேய்த்தல் ஒரு தொழிலாக இருக்கிறது. அப்போ அந்த பட்டிகளில் அடைத்து வைக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது.
ஓ, அதனால தான் பட்டின்னு வந்துச்சுங்க.
ஆமாம், பட்டி பாளையம் இது ரெண்டு தான் நம்ம மாவட்டத்தில் அதிகமான ஊர் பெயர்களில் இருக்குது.
இல்லை, பாளையம் வந்து நாயக்கர் காலத்தில் வந்தது ஒரு.
ஆமாம், அந்த காலகட்டத்தில் அந்த ஊர் பெயர்கள் எல்லாம் பாளையங்கள் அப்படின்னு வருது. இதுவே நீங்கள் கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலம் அந்த நாயக்கர் காலகட்டத்தில் வரும்போது உங்களுக்கு சமுத்திரம் என்ற ஊர் பெயர்கள் நிறைய அந்த ஊர் பெயர்களில் புதுசாக வந்திருக்கும்.
ஓ ஓ இப்போ நீங்கள் வந்து இந்த பட்டிங்கிறதுல இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் பண்ண பண்ண
ஆமாம், அதனுடைய தொகுப்பை அந்த ஊர் பெயர்களை தொகுத்து அதை நாங்கள் வகைப்படுத்திடுவோம்.
எந்த ஆண்டுங்க உங்களுடைய ஆய்வு நிறைவு பண்ணீங்க?
ரெண்டாயிரத்தி பதினேழில் என்னுடைய ஆய்வை வந்து நான்
ஓ, படித்த வேலையில் வந்ததுக்கு அப்புறமேல தான் நிறைவு பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், ஏற்கனவே வேலைக்கு வருவதற்கு முன்பாகவே நான் முழு நேர படிப்பாக படிச்சுட்டு இருந்தேன்.
அதுக்கான தொடங்கிட்டீங்க தொடங்கிட்டு இருந்தீங்க.
அதன் பிறகு அது பகுதி நேரமாக மாற்றி முடிச்சிருக்கேன் என்னுடைய ஆய்வை.
ஓ, முடிச்சிருக்கீங்க. சிறப்புங்க. அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் ஊர் பெயர்கள் அப்படிங்கிறத ஆய்வில் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், அதுதான் என்னுடைய ஆய்வு தலைப்பாக இருந்தது.
சிறப்புங்க. கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. புத்தகம் போட்டிருக்கீங்களா? அந்த புத்தகம்
அது புத்தகமாக கொண்டு வரணும். இன்னும் கூடுதல் தகவல்களை எல்லாம் சேர்த்து ஒரு நாமக்கல் மாவட்டத்தினுடைய ஒரு வரலாறு போல கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த பணிகளை நான் செய்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரு புத்தகம் வெளியில. சிறப்புங்க.
அதையும் விரைவில் அது ஒரு நூலாக கொண்டு வரணும்.
கண்டிப்பாக புத்தகம்
நான் நாமக்கல் மாவட்டத்தை பற்றியான ஒரு அறிமுகமும் ஒரு சிறந்த ஆவணமாக அது இருக்கணும் அப்படிங்கிறதுனால அதை ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு டாக்குமெண்ட்ரி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த வகையில் நீங்கள் அந்த தேடி இருக்கிறீங்க.
கண்டிப்பாக. ஆமாம்,
சிறப்புங்க. இப்போ அது இல்லாமல் வேற ஏதாவது நூல்கள் எழுதிருக்கீங்களா?
கட்டுரைகள் அப்போது சில கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன், கவிதைகள் எழுதியிருக்கேன், சிறுகதைகள் எழுதிட்டு இருக்கேன். இந்த பணிகளிலும் இதில்
இப்போ இதை உங்களை பற்றி சொல்லும்போது இப்போ ஜாதியும் நானும் அப்படிங்கிற பெருமாள் முருகன் ஐயாவோட தொகுப்பு கட்டுரை இது இல்லைங்களா? இந்த கட் ஆமாம், அதாவது பெருமாள் முருகன் மாணவர்கள் அவருடைய நட்பு வட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கூடி எழுதியிருக்கிற ஒரு கட்டுரை.
ப- பலர் எழுதியிருக்கக்கூடிய கட்டுரைகளின் தொகுப்பு.
இதை நான் படிச்சிருக்கிறீங்க, அதனால தான் சொன்னேன். இப்போ குணசேகரன் பற்றி நான் படித்தேன் இந்த இதை பற்றி, ஆனால் அவ்வளோ சீக்கிரமாக உங்களை பார்ப்பேன்னு நினைக்கல, ஒரு இது கிடச்சிருக்கு.
ம்.
சரி, இந்த மாதிரி நிறைய கட்டுரை எழுதியிருக்கிறீங்க புத்தகத்தில், வெளியே வந்திருக்கு, சிறப்புங்க.
ஆ கட்டுரைகள் எழுதியிருக்கேன்.
இப்போ வந்து நீங்கள் பணியில் பணியேற்றுறீங்க மாது அரசு மாதிரி பள்ளி. இப்போ நீங்கள் அந்த அரசு மாதிரி பள்ளியை வர்றதுக்கு நீங்களா தேர்ந்தெடுத்து போனீங்களாங்க, இல்லை அவங்களா அவங்கள அனுப்புனாங்களாங்க? இப்போ அரசு பள்ளி மாணவ ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு சிறப்பு ஒரு இதை வச்சு தான் எடுத்திருப்பாங்க இல்லைங்களா?
ஆ
இங்கே அப்படி தானேங்க
ஆமாம், அதில் ஒரு சிறந்த ஆசிரியர்களை அவங்க தேர்ந்தெடுத்தாங்க.
தேர்ந்தெடுத்துக்கலாம். அந்த வகையில் அவங்களா அவங்கள கூப்பிட்டுங்களாங்க?
அதில் என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆமாம்,
அப்படிதான் நீங்கள் போயிருக்கீங்க. சரிங்க. இப்போ வந்து அந்த பள்ளி மாணவர்களுக்கு இப்போ வந்து அங்கே படிப்பெல்லாம் மாணவர்களை எப்படிங்க இப்போ நீங்கள் வந்து சாதாரண பள்ளிக்கும் அங்கே எப்படிங்க வித்தியாசத்தை உணர்றீங்க?
அந்த மாணவர்களுக்கு தேவையான பல்வேறு விதமான அவங்க திறனை கண்டுபிடித்தல், அதுதான் அங்கே முக்கியமான ஒன்று.
ஓகே.
திறனை கண்டுபிடித்து அவர்கள் எந்த தேர்வுக்கு தயாராக வேண்டும், அவங்க விருப்பப்படக்கூடிய தேர்வுகளுக்கு முதல்ல அவங்க திறமையை நம்ம அடையாளம் காண்றோம்.
ஓ
அதன் பிறகு அந்த போட்டித் தேர்வு சார்ந்து அவர்கள் தேடல் தொடங்குது. அப்போ அதில் ஒரு இரண்டு அல்லது மூன்று தேர்வுகளில் அவங்க தேர்ச்சி அடைந்து அதில் எது அவங்களுக்கு விருப்பமான படிப்போ அந்த படிப்பில் வந்து அவங்க போய் சேர்றாங்க. அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் கலை என்பது கற்றுத்தரப்படுது.
ஓ
ஒவ்வொரு வாரத்தின் மூன்று நாள் பார்த்திங்கன்னா கலை கொடுத்துறாங்க. சிலம்பம், கராத்தே, பறை, அப்புறம் நம்மளுடைய புகைப்பட கலை, இதெல்லாம் கற்றுக் கொடுக்கப்படுது மாணவர்களுக்கு.
கற்றுக் கொடுக்குறாங்க. ஓ இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. ஓ இப்போ வந்து ஜேஇ அப்புறம் வந்து நீட்டு இந்த மாதிரி முதன்மை பா பிரிமியர் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரிமியர் இன்ஸ்டியூட் அந்த நிறுவனங்களுக்கு படிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
ஆமாம், உயர்கல்வி நிறுவனங்களில் இந்தியாவினுடைய உயர்கல்வி நிறுவனங்களுக்கு போய் அவங்க சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறப்பு கவனம் செலுத்தி அதற்கான பயிற்சிகள் வழங்கப்படுது.
சிறப்பு கவனம் செலுத்துகிறாங்க. அதான் அதான் அதற்கு நம்ம சாதாரண பள்ளியை விட அங்கே கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துகிறாங்க. அப்படி தான் பார்க்கணும் இல்லைங்களா?
ஆமாம், கூடுதல் கவனம். ஏன்னா முழுமையாக அவங்க தங்கி படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படிங்கிறனால கூடுதல் நேரம் அவங்களுக்கு கிடைக்குது.
அதான் அதான் இப்போ
அப்போ கூடுதலான செய்திகளை தெரிந்து கொள்ள நாலு நாளிதழ் வாசிப்பு அப்படி இருக்குது. தமிழ், ஆங்கிலம் இரண்டு நாளிதழ்களும் அவங்க ஒவ்வொரு வகுப்புக்கும் நாங்கள் தனித்தனியாக கொடுக்குறோம். அந்த நாளிதழ்களை வாசிக்கிறாங்க. அது சார்ந்து அவங்களுக்கு க நடப்பு நிகழ்வுகள் நிறைய தெரியுது. ஏன்னா அடுத்தடுத்து போட்டித் தேர்வுகளுக்கு அவங்களுக்கு தேவைப்படுற நடப்பு நிகழ்வுகள் குறித்த தகவல்கள் கிடைக்குது.
கண்டிப்பாக
ஒவ்வொரு போட்டித் தேர்வுக்கும் என்று தனித்தனியான பயிற்சி கொடுக்குறோம்.
கண்டிப்பாக தமிழக அரசோட ஒரு சிறப்பான ஒரு திட்டம்னு நான் சொல்லுவேங்க. நீங்கள் எப்படிங்க பார்க்குறீங்க இந்த திட்டம்? அரசு மாதிரி பள்ளி
கண்டிப்பாக இது ஒரு ஏழை அரசு பள்ளி மாணவர்கள் அல்லது வந்து பெரிய பின்புலம் இல்லாத ஒரு வறுமை நிலையிலிருந்து வரக்கூடிய மாணவர், திறன் இருக்கிறது.
ஆ நல்லா படிக்கக்கூடிய ஆ
அந்த திறனை கண்டறிந்து அதை மெருகூட்டி அடுத்த நிலைக்கு செல்வதற்கு இந்த பள்ளி வந்து ஒரு சிறந்த ஒரு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது.
ஓ மிகச்சிறந்த ஒரு இதாக இருக்குது. அந்த வகையில் நீங்களாம் ஒரு சிறப்பாக ஒர்க் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பு கவனம் பெறுதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜேஇ நீட்டு அந்த மாதிரி மட்டும்தான் நான் எதிர்பார்த்தேன். நீங்கள் இப்போ சிறப்பு கவனம் இந்த கலை சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது.
கலை சார்ந்த விஷயம், விளையாட்டு, இதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது.
ஆ ஆ ஸோ
விளையாட்டுக்கும் காலையில் அவங்களுக்கு ஆறு மணியிலிருந்தே இந்த விளையாட்டுகள் அதெல்லாம்
ஆ ஆ இப்போ நம்ம நம்ம நான் அரசு நாமக்கல் அரசு பள்ளி மாதிரி பள்ளியில் எத்தனாம் வகுப்பு வச்சுங்க இருக்குது? ஒன்பதாவது,
இங்கே பத்து, பதினொன்று, பன்னெண்டு வகுப்புகள் இருக்குது. மூன்று வகுப்புகள்
மூன்று வகுப்பு. ஆனால் அது ஆறாவதுலேருந்து தொடங்குறதா சொல்லியிருக்காங்க இல்லைங்க?
இல்லை, ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அதனுடைய இது இருக்குது.
இப்போதைக்கு இங்கே இருக்குது. சரிங்க. இப்போ இந்த மாணவர்களை எப்படிங்க உள்ளெடுக்கிற? நம்ம நம்ம மா சிறப்பு மா அதிக மார்க் எடுக்கிறவங்க தான் இல்லைங்களா?
இல்லை, அதிக மதிப்பெண் அப்படின்னு இல்லை, அது நம்முடைய முழுமையான இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலேயே மாணவர்கள் தேர்வு செய்யப்படுறாங்க.
ஓ சரி சரி.
நம்ம அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அதன் அடிப்படையில் இருக்காங்க. அப்புறம் அவங்களுடைய திறன்கள் சார்ந்து அவங்க எட்டாம் வகுப்பு வரைக்கும் எழுதியிருக்கக்கூடிய திறன்கள் சார்ந்து எடுக்கிறாங்க.
எப்படி படிச்சுட்டு வராங்க? மா மதிப்பெண்ணும் எடுத்துக்கிறாங்க.
விளையாட்டுத்துறை அல்லது கலை கலை திருவிழாவில் பங்கேற்று பரிசு பெற்ற மாணவர்கள் எல்லாருக்குமே சம வாய்ப்பாக இருக்குது.
ஆ அதான் அதான்
மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்குமான வாய்ப்பும் இருக்குது. அந்த இடஒதுக்கீடை முழுமையாக பின்பற்றி அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
பண்பற்றி எடுத்துக்கிறாங்க. சரிங்க சரிங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு மொழி ஆசிரியர், அதுவும் சிறப்பு கவனம் தாய்மொழி நீங்கள் இப்போ நீங்கள் மாணவர்களுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ அந்த வகையில் நீங்கள் வந்து எப்படிங்க உணர்றீங்க? இப்போ சிறப்பு, அதாவது நம்ம ஒரு சாதாரண பள்ளியில் வந்துன்னா எல்லா தரப்பு மாணவர்களும் இருப்பாங்க. இங்கே வந்து ஓரளவுக்கு ந ஓரளவுக்கு நல்லா ரொம்ப நல்லாவே படிக்கக்கூடிய மாணவர்களாக வர்றாங்க. அந்த மாணவர்களுக்கு நீங்கள் பாடம் நடத்துறதுல நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு மகிழ்ச்சி இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாக, அதாவது மாணவர்களுக்கான தேவைகளை உணர்ந்து நம்ம வந்து இன்னும் செய்திகளை கூடுதலாக தர வேண்டும்.
அதான் அதான்.
படங்களை வந்து நம்ம காணொலி வழியாக பாடங்களை கொடுக்கணும்.
ஓ
இப்படி பல்வேறு விதமான முயற்சிகளை நாங்கள் செய்கிறோம்.
அதான் அதான்
அவங்களுடைய திறனுக்கேற்ப நிறைய தகவல்களை கொடுக்கணும்.
அதான் தெரியுது தெரியுது.
அவங்களுக்கு ஒரு பாடப்பொருள் சார்ந்து என்னென்ன கூடுதல் தகவல் தர முடியும், அறிவை விரிவு செய் பகுதியில் இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் அவர்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த மாதிரியான கூடுதல் என்னென்ன செய்ய முடியுமோ வகுப்பறைக்குள் அதெல்லாம் செய்கிறோம்.
அதான் அதான் அதான். சரி சரிங்க.
தமிழ் பேச்சுகள் கொடுக்குறோம், ஒரு நிமிட தமிழ் பேச்சு.
அதான்
அப்புறம் குழுவாக பங்கேற்கக்கூடிய அவங்களே நடிக்கக்கூடிய ஒரு பாடத்தை வந்து நாடகமாக மாணவர்களை சேர்ந்து குழுவாக நடிக்கக்கூடியது.
நாடகங்கள். ஆ
இந்த மாதிரி வெவ்வேறு விதமாக அந்த வகுப்பறை சூழலை நாங்கள் மாற்றுறோம்.
அதாங்க. இப்போ வந்து செய்தித்தாள் அண்மையில் வந்த செய்தித்தாள் வினா, அதாவது தேர்வு அறிவிப்பு வந்து வந்ததில் பார்த்தா உங்களை பற்றி நம்ம படித்தோம். அதனால தான் நம்ம பேசுகிறத பற்றி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி திறனறி தேர்வு வந்துச்சு. இதில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நம்ம நாமக்கல் மாவட்டம் வந்து நல்ல மதிப்பெண்கள் நிறைய பெற்று நிறைய மாதி மாணவர்கள் தேர்ச்சி அடைஞ்சாங்க. அதுதான் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்தியிருக்கிறதா நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். ஸோ அதை பற்றி உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. இப்போ வந்து கடந்த ஆண்டை பற்றி சொல்லுங்கள், இந்த ஆண்டை பற்றி சொல்லுங்கள்.
தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வில் கடந்த ஆண்டு நம்முடைய பள்ளியிலேருந்து முப்பத்தைந்து மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இந்த ஆண்டு முப்பத்தெட்டு மாணவர்கள் தேர்ந்தெடுக்காங்க.
கண்டிப்பாக சார். ஆ
இதுக்கு முதல் முதல் காரணம் அங்கே எங்கள் தலைமை ஆசிரியர் எங்களை ஊக்கப்படுத்தி பயிற்சி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஓ
நாங்களும் அதை ஆர்வமாக முதுகலை ஆசிரியர்கள் இருவரும், இன்னொரு நடராஜன் என்னக்கூடிய நண்பர் பணியாற்றக்கூடியவர், அவரும் நானும் இணைந்து இந்த பயிற்சியை வந்து கொடுத்தோம்.
உங்களோட பணிக்கூட. சரி சரிங்க.
அதுக்கு மாணவர்கள் அந்த பயிற்சியை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு மிக சிறப்பாக அவர்கள் தேர்வு எழுதினார்கள். நல்ல வெற்றியும் கிடைத்தது.
இப்போ மதிப்பெண் மொத்தம் எவ்வளோ மதிக்க இதை பற்றி சொல்லுங்க. இந்த மொழி தேர்வுல எத்தனை நம்ம
இந்த தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு என்பது இரண்டு மணி நேரம் நடக்கக்கூடிய தேர்வு.
சரி.
இது முழுமையாக பத்தாம் வகுப்பு பாடநூலிலிருந்துமே மட்டுமே வினாக்கள் வரும். இரண்டு மணி நேரம் நடக்கக்கூடிய தேர்வு, நூறு ஒரு மதிப்பெண் வினாக்கள்.
ஆ சரிங்க. இப்போ வந்து நூறு உதவி இப்போ நம்ம மாணவர்கள் எவ்வளோ மார்க்குங்க வாங்கினாங்க?
நம்ம மாணவர்கள் தொண்ணூத்தொன்பது மதிப்பெண்லேருந்து வாங்கியிருக்காங்க இருக்காங்க.
இந்த இப்போ இருக்காங்க. ஓ, முதல் மார்க்கு தொண்ணூத்தொன்பது நீங்கள் வாங்கலாம்.
தொண்ணூத்தொன்பது மதிப்பெண்கள் ஒரு மூன்று மாணவர்கள் வாங்கியிருக்காங்க.
எத்தனை மாணவர்? ஓ சிறப்புங்க. அடுத்ததாக வந்து
அடுத்து தொண்ணூத்தெட்டு மதிப்பெண்கள் ஒரு ஐந்து மாணவர்கள்.
மொத்தம் முப்பத்தி எட்டு இந்த வருஷம்,
இந்த ஆண்டு முப்பத்தெட்டு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க.
கடந்த முப்பத்தி மூணு.
ஆமாம் ஆமாம்
இது ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க மா மாதிரி பள்ளியில நம்ம நாமக்கல் மாவட்டம் எத்தனாவது இடம்?
நம்ம நாமக்கல் மாவட்டம் இரண்டாம் இடம், மாநில அளவில் இரண்டாம் இடத்துல இருக்காங்க.
ஆமா.
இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி ஐநூறு பேரில் தொண்ணூறு மதிப்பெண் கடைசியாக அதனுடைய தெரிவு பட்டியல் இருந்தது.
ஆ
அதில் நம்ம பள்ளியில் தொண்ணூறு மதிப்பெண் எடுத்தும் ஒரு மாணவர் கிடைக்கல. என்னன்னா அந்த பிறந்த தேதியின் அடிப்படையில் அவர் வந்து இளையோர் அப்படிங்கிறனால கிடைக்கல.
அடடடா. ஆ ஆ ஸோ மொத்த மாண தேர்ந்தெடுக்கிற மாணவர்களே ஆயிரத்தி எவ்வளோ பாருங்க மொத்தம்.
ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள், முதல் எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள் அரசு, தனியார் பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி எல்லாம் சேர்ந்து ஒரு எழுநூற்றி ஐம்பது மாணவர்கள்.
அதான் அதான் ஏ அதான் அதான் ரெண்டு பேருமே போட்டி
அடுத்த எழுநூற்றி ஐம்பது அரசு பள்ளிகளுக்கான இடம்.
மட்டும். இது வந்து இதுவும் ஒரு அரசோட திட்டத்துல மிகச்சிறந்த திட்டமா நான் பார்க்குறேன்.
ஆமாம்,
ஏன்னா இது இப்போ தேர்ச்சி பெற்றாங்கன்னா மா ரெண்டு வருஷம் சேர்த்து எவ்வளோங்க பணம் கிடைக்குது?
இரண்டு ஆண்டுக்கு சேர்த்து அவங்களுக்கு முப்பத்தாறாயிரம் ரூபா பணம் கிடைக்குது. ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு இரண்டு வகுப்புக்கும் அவங்களுக்கு உதவித்தொகை தந்தார்.
இது வந்து அவனோட உயர்கல்வி வழிகாட்டியாகவும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்களா?
ஆமாம், இது ஒரு ஊக்கத்தொகை அப்படின்னு தான் அவங்க வழங்குறாங்க.
கண்டிப்பா. அதை இந்த இந்த தேர்வு பெற்ற மாணவர்கள் எதிர்காலத்துல நீங்க எப்படி உருவாகலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த தேர்வுக்காக அவங்க படிக்கிறது அப்படிங்கிறது வந்து வெறுமனே நம்ம ஊக்கத்தொகை வாங்கிறதுக்காக மட்டுமல்ல, அடுத்து தமிழ் மொழியின் மீது அவங்களுக்கு இருக்கிற ஈடுபாடை மேலும் வளர்த்து கொள்வதற்கும், தொடர்ந்து அவங்க வாசிப்பதற்கும், அடுத்து ஒரு அரசு தேர்வுக்கு அவங்க செல்லும்போது இது அடிப்படையாக இந்த பத்தாம் வகுப்பு வரை உள்ள இலக்கண இலக்கியங்களை தான் வினாக்களாக கேட்குறாங்க.
சரிங்க. கண்டிப்பா.
அப்போ அந்த தமிழ் தகுதி தேர்வில் வந்து அவங்க தேர்ச்சி பெறுவதற்கு ஒரு அடிப்படை இந்த தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. நீங்க எப்படி பார்க்கல, நான் எப்படி பார்க்கறேன்னா, இந்த இந்த தேர்வுல வெற்றி பெற்ற மாணவர்கள் அவங்களோட தன்னம்பிக்கை ரொம்ப அதிகரிச்சிருக்கும். நம்மளும் சாதிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்பெண் அவங்களுக்கு ஊக்கத்தொகையும் கிடைக்குது, தேர்ச்சியும் பெற்றுக்காங்க.
கண்டிப்பாக.
அப்புறம் நம்ம தமிழகத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் நம்ம வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது அவனுடைய தன்னம்பிக்கை அதிகரிச்சிடும்.
ம்
ஸோ அடுத்து வரக்கூடிய ஒரு தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு பொது படி தேர்வாளர் ஒரு ஆசிரியர் தகுதி தேர்வாக இருக்கட்டும், அவன் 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 எந்த துறைக்கு போறானோ அந்த துறையில தேர்ச்சி பெறதுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக இருக்கும்னு நான் பார்க்குறேங்க.
ஆமாம், அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய தேர்வாக இருந்தாலும் சரி, வேறு
அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதற்கு நீங்கள் எல்லாம் ஒரு சிறப்பாக பணி புரிஞ்சிருக்கிறீங்க.
ம்.
கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க அரசு திட்டமாக இருந்தாலும் அரசாங்கத்தை பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் சில பேர் சிறப்பாக கவனம் செலுத்துறதுனால இது மாணவர்களுக்கு முழுமையாக கிடைக்குதுங்க. ஐயா, இப்போ வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே ஒரு ஆய்வு பண்ணி நாமக்கல் மாவட்டத்தோட ஊர் பெயர்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிறீங்க. அந்த மாதிரி இப்போ எதாவது ஆய்வு பண்ணிட்டு இருக்கீங்களா இங்கே உங்களுக்கு?
ஆமாம்.
தே ஏன்னா ஆய்வு பண்ணுவீங்க, சும்மாவே இருக்க மாட்டாங்க, தொடர்ந்து தேடிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதனால கேட்குறீங்க.
இல்லை, இப்போ ஆய்வுன்னா இப்போ தமிழ் பெயர்கள் அது சம்மந்தமாக ஒரு ஐம்பதாயிரம் பெயர்கள் வந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து அந்த பணியை பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, நீங்கள் ஒரு குழுவாக சேர்ந்து பண்ணிருக்கீங்க.
ஆமாம், குழுவாக. அது தமிழக அரசினுடைய ஒரு திட்டம்.
ஓ,
அதில் ஒரு ஐம்பதாயிரம் தமிழ் பெயர்கள் அதுக்கான விளக்கத்தோடு வெளியிடுறதுக்கு அரசு அந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதில் நாங்கள் செயலாற்றிருக்கோம், அதை பணியாற்றிட்டு இருக்கோம்.
இது அரசு திட்டத்தில் நீங்கள் பணியாற்றிக்கிட்டு இருக்கீங்க. ஓ, சிறப்பு சிறப்புங்க.
அது இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே அந்த பணிகளை முடித்து அவங்க வெளியிட போகிறாங்க.
ஓ, அந்த தான் அதாவது ஒரு ஒரே புக்காக போட போகிறீங்க.
ஆமாம், அது இணைய வழியே வெளியிட போகிறாங்க.
ஓ,
அந்த ஐம்பதாயிரம் பெயர்களை இணையத்தில் வெளியிட போகிறாங்க. அது ஒரு தனியான திட்டம்.
ஏன்னா இன்னைக்கு பேர் வைக்கிறதுக்கு நிறைய தேடுறாங்க, அது கிடைச்சுன்னா ரொம்ப ஏன்னா ஒரு புத்த ஆமாம் ஆமாம்.
ஆமாம், கண்டிப்பாக, நிச்சயமாக அது பலருக்கும் உதவியாக இருக்கும். அதனால் ஒரு ஐம்பதாயிரம் பெயர்களை ஆண் குழந்தை பெண் குழந்தைகள் இருவருக்கும் வைப்பதற்கான பெயரோடு சேர்த்து விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க.
ஆ, அதான் அதான்.
இன்னும் அந்த பெயர் வேறு எங்கே இலக்கியங்களில் பயன்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலையும் கூடுதலாக அதில் குறிப்பில் சேர்த்துருக்கோம்.
ஆ ஆ நீங்கள் சேர்த்துருக்குறீங்க. ஆ, ஓ, இந்த இலக்கியத்தில் பெயர்களில், ஆ, இலக்கியத்தில் வரும் பெயர்கள், இந்த சிறப்பு பெயர்கள், இந்த கவனம் பெறக்கூடிய பெயர்கள்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய, ஆமாம், அது மாதிரி அந்த பழமையான பெயர்கள் ரொம்ப அது இலக்கியங்கள் எங்கெல்லாம் பதிவாயிருக்கு அந்த தகவலையும் நாங்கள் அதிலேயே கொடுக்குறோம்.
ஓ,
பெயர், அதுக்கான விளக்கம், அது எங்கே பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் கொடுத்துருக்கோம்.
சிறப்புங்க சிறப்புங்க.
அதனால் அது பயனுள்ளதாக இருக்கும்.
இப்போ வேற ஏதாச்சும் நீங்கள் புத்தகம் எழுதிட்டு வேற இது இதா இது இல்லாமல் வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க?
வேறு இப்போ நாமக்கல் சார்ந்த சில ஆய்வுகள், இந்த வரலாறு தொடர்பான ஆய்வுகள் தேடிட்டு இருக்கோம்.
போயிட்டுருக்கீங்க, ஆ, தேடிட்டு இருக்கீங்க.
அதை எழுதி நூலாக வெளியிட போகிறோம்.
சிறப்புங்க சிறப்புங்க. ஐயா, இப்போ வந்து இன்றைய அரசு பள்ளி மாணவர்களாகட்டும் தனியார் பள்ளி மாணவர்களாகட்டும் மொழி அறிவு பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு தேடல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ வந்து நாலாம் பதி படிக்கும்போது பல அரசு பள்ளியில் படிக்கும்போது தாய்மொழி தேர்வு ஒன்று சிறப்பு தேர்வு வச்சாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி தேர்வு மாற்றம் பெற்றிருக்குது. இருந்தாலும் இன்றைய மாணவர்கள் மொழி அறிவை வளர்த்துக்கிட்டு இயல்பாக தன்னுடைய தகுதியை வளர்த்துக்கிறதுக்கு உங்களுடைய பதிவு சொல்லுங்க, கருத்துக்களை சொல்லுங்க.
பொதுவாக மாணவர்கள் மொழியறிவை வளர்த்துக்கணும்னா வாசிப்பு அப்படிங்கிறத நான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக.
தினசரி நம்ம ஒரு ஒரு கவிதையாவது வாசிக்கணும்.
ஓ,
அதை வாசிப்பு தான் நமக்கு முதல். அந்த வாசிப்பின் வழியாக நாம் எழுதக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள், எழுதக்கூடிய திறன் உடையவர்கள் அந்த திறனையும் வளர்த்து கொள்ள முடியும்.
கண்டிப்பாக. ஆ
அப்போ தொடர் வாசிப்பு என்பது அவசியம். அவங்களுக்கு பிடித்தமானது எதுவானாலும் வாசிக்கலாம். கட்டுரை, கவிதை, சிறுகதை இப்படி வாசிக்கலாம்.
ஆ ஒரு
அதில் பிற்காலத்தில் அவங்க மூன்று துறையில கூட சிறந்து விளங்கலாம். அப்போ அவங்களை தன்னை வந்து முதல்ல வாசிச்சாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய வரம் அப்படின்னு சொல்லலாம். தொடர் வாசிப்பு இருந்ததுனால் அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்க நகர்வாங்க. அடுத்தது அவங்க எழுதக்கூடிய திறனுடையவர்களாக இருந்தார்கள் அப்படின்னா அதை எழுதிட்டு என்னுடைய நண்பர்கிட்டயோ ஆசிரியர்கிட்டயோ அதை கொடுத்து அதை அதை கொடுத்து கருத்து கேட்டு அதில் உள்ள பிழைகளை திருத்தம் செய்து அதை இதழ்களில் வெளியிடலாம்.
அதை சரி பண்ணி
இப்போ நிறைய இணைய இதழ்கள் இருக்குது, நிறைய ஊடகங்கள் இருக்குது.
அதான் அதான் அதான்
சமூக ஊடகங்கள் வழியாக அவங்களுடைய படைப்புகளை வெளியிடலாம்.
அதான்
இணைய வழி இதழ்களையும் வெளியிடலாம். அல்லது செய்தித்தாளுக்கு அவங்க எழுதி அனுப்பலாம்.
அனுப்பலாம்.
வார இதழ்கள், மாத இதழ்கள் இப்படி வந்து வரக்கூடிய மாணவர் படைப்புகளையும் தனியாக வெளியிடுறாங்க. அதில் வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து அவங்களுடைய திறனை வளர்த்துக்கொள்ள அது ஒரு களமாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்து நிறைய மாணவர்கள் கவிதையெல்லாம் கூட நிறைய எழுதுறாங்க. சில மாணவர்கள் க
ஆமாம், நிறைய கண்டிப்பாக முதல்ல மாணவர் எளிமையாக அவர் எழுத தொடங்குவது என்னன்னா கவிதை. அதுவும் புது கவிதை கண்டிப்பாக அவர்கள் எழுதுவார்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எழுதுவாங்க.
இன்னும் கொஞ்சம் வாசிப்பு உள்ளவர்கள் சிறுகதை முயற்சிக்கு போவாங்க, சிறுகதைக்கு போவாங்க. கொஞ்சம் ஆய்வு நோக்கில் போகிறவங்க கட்டுரை எழுத தொடங்குவாங்க.
ஸோ
அதனால் கவிதை எழுதக்கூடிய மாணவர்கள் நிறைய இருப்பாங்க. அவங்கள வந்து அடையாளம் கண்டு நாம் வந்து ஊக்கப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நிறைய கவிதைகளை எழுதுவாங்க, எழுதி வச்சிருப்பாங்க. ஒரு சிலர் தயக்கத்தின் காரணமாக வெளியிடாமல் இருப்பாங்க, அல்லது வந்து இது என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
வெளியெல்லாம் போகிறது.
ஆனாலும் அது தொடர்ந்து அவங்க அப்படி எழுதுறவங்களை நம்ம கண்டறிந்து அவர்களை ஊக்கப்படுத்தணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஊக்கப்படுத்தணும் அப்படின்னா இன்னும் நிறைய பேர் எழுதக்கூடியவர்கள் வருவார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக மொழி அறிவை வளர்த்துக்கணும்னா ஃபஸ்ட்டு படிக்கணும்.
கண்டிப்பாக வாசிப்பு அவசியம், தொடர் வாசிப்பு அவசியம்.
கண்டிப்பாக.
எதை ஒன்றுமே வாசிக்காமல் நம்ம திடீர்னு எழுதிட முடியாது. அப்போ வாசித்தால் தான் இன்றைக்கு இந்த நவீன இலக்கியத்தில் எப்படியெல்லாம் வந்து கவிதைகள் எழுதப்படுது, சிறுகதைகள் எழுதப்படுது அப்படின்னு சொல்லலாம்.
அதான் அதான் தெரியும்.
இப்போ தமிழ் மரபில் நிறைய இலக்கண இலக்கியங்கள் நம்மகிட்ட இருக்குது.
கண்டிப்பாக
அதிலிருந்து அந்த இலக்கியங்கள்லேருந்து நாம் தேர்ந்தெடுத்து ஒரு ஒரு கவிஞரை பற்றி கூட அவருடைய படைப்புகளை படிக்கலாம்.
படிக்கலாம்.
நம்ம விரும்பியதை படிக்கலாம். ஏன்னா தேர்ந்தெடுக்கக்கூடிய இது நம் பக்கம் இருக்கிறது. அப்போ நல்ல படைப்புகளாக நாம் தேர்ந்தெடுத்து படிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ ஒரு புத்தக காட்சிகள் வருடந்தோறும் நடத்தும் போது அதிலிருந்து நல்ல நூல்களை நாம் கவனம் பெற்ற நூல்களை வாசிக்கலாம்.
ஓ அதான் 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 வாங்கி படிக்கலாம். கண்
வாசித்தால் கண்டிப்பாக நமக்கு எழுதக்கூடிய ஒரு எண்ணம் தோன்றும்.
இப்போ நீங்கள் படிப்பீங்க இல்லைங்க, தொடர்ந்து வாசிக்கிறீங்க இல்லைங்க, உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர்னா யாரை சொல்லுவீங்க?
தொடர்ந்து வாசிச்சு. எனக்கு பிடித்த எழுத்தாளர் பெருமாள் முருகன் ஐயா அவர்கள்.
அதான் நீங்கள் ஐயாவனால சொல்கிறீங்க, அதை தாண்டி
அவர் இல்லை அவருடைய படைப்புகள் அதை தாண்டி எனக்கு நா முத்துக்குமாருடைய கவிதைகள் ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். அதுதான் நீங்கள் வந்து ஆசிரியர் முறையில் படிச்சிருப்பீங்க.
தாமரையினுடைய கவிதை, யுகபாரதியினுடைய பாடல்கள் ரொம்ப பிடிக்கும்.
சிறப்பு சிறப்புங்க.
அப்போ ஒவ்வொரு அந்த கவிதை வரிகளை வந்து ரொம்ப உள்வாங்குவோம்.
நீங்கள் உள்வாங்கிக்குவீங்க.
இது எப்படி இவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க அப்படின்னு மாதிரி இப்படி ஒவ்வொன்று கவிதைகளாக நான் வைரமுத்துவினுடைய சிகரங்களை நோக்கி அதையும் கல்லூரி காலங்களில் படிச்சிருக்கேன்.
ஆ ஆ அதான் அதை படிச்சிருப்பீங்க. படிச்சிருக்கேன்.
இப்படி ஒவ்வொரு எழுத்தாளர்கள் சில படைப்புகளை மட்டுமே நான் தெரிவு செய்து படித்திருக்கிறேன். அனைத்து படிப்பதற்கான வாய்ப்பு இன்னும் கிடைக்கவில்லை.
படிக்கலைனாலும் ஆ கண்டிப்பாக.
இன்னும் வாசித்து கொண்டே இருக்கிறேன்.
ஸோ வாசிச்சோம்னா வளம் பெறலாம் அப்படிங்கிறது உங்களுடைய
கண்டிப்பாக வாசித்தால் வெவ்வேறு விதமான அனுபவங்கள் நமக்கு கிடைக்குது.
கிடைக்கும் கிடைக்கும்.
புதிய புதிய தகவல்கள், ஒரு அனுபவம் தான். கவிதை என்பது ஒரு அனுபவம்.
கண்டிப்பா.
அப்போ ஒரு சிறுகதையை வாசிக்கும் போது கிடைக்கக்கூடிய அனுபவம் வேறொன்றாக இருக்கிறது, கவிதையை வாசிக்கும் போது கிடைக்கக்கூடிய அனுபவம் வேறொன்றாக இருக்கிறது.
கண்டிப்பா. எதுவுமே வாசிப்பு இருந்தா வாழ்க்கை வளம் பெறுங்கிறீங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா சிறப்பா இருக்குங்க. இன்றைய மாணவர் தாய்மொழியில வளம் பெற்றுட்டா மத்த எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு நம்புறீங்க இல்லைங்க?
ஆமா, அவர் தாய்மொழி தான் அடிப்படை. அந்த ஏன்னா சிந்தனை என்பது தாய்மொழியில் தான் தொடங்குகிறது.
ஆ. கண்டிப்பா.
அப்போ தாய்மொழியில் தான் சிந்தனை என்றால் தாய்மொழி குறித்த அறிவு என்பது அடிப்படையான ஒன்று. அந்த தாய்மொழி அறிவு கிடைத்துவிட்டால் அவர் மேற்கொண்டு வெ வெவ்வேறு துறைகளில் பயணிப்பதற்கு இது ஒரு அடிப்படை.
கண்டிப்பா. அது அது மூலமா
சிந்தனை என்பது நம் தாய்மொழியில் தான் இருக்கிறது. அப்போ தாய்மொழியை வந்து நன்றாக கற்றுக்கொள்வது, அதில் வந்து நாம் நல்ல அறிவு பெற்றிருப்பது ஒரு அடிப்படையான விஷயம்.
கண்டிப்பா ஐயா வந்து பார்த்தீங்கன்னா தாய்மொழியை வந்து முழுமையா நம்ம உள்வாங்கிட்டோம்னா நம்மளுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை நம்ம எந்த துறைக்கு போனாலும் சிறப்பாக சாதிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லி முடிச்சிருக்காரு. ஐயாவுடைய ஒவ்வொரு பதிலும் வந்து ரொம்ப சிறப்பாக கவனம் பெற்றிருக்குது. கண் ஏன்னா இன்றைய மாணவர்கள் தாய்மொழியில கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் வரணும் இல்லைங்களா ஐயா?
கண்டிப்பாக தொடர் வாசிப்பு. ஏன்னா இன்னைக்கு சமூக ஊடகங்கள்னால செல்போனுக்கு நம்ம வந்து அடிமை, இந்த அலைபேசியிலே பல மணி நேரங்கள் போயிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏழு மணி நேரங்கள் இந்தியர்கள் வந்து அலைபேசியை பயன்படுத்துகிறாங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு வந்து ஒரு ஆய்வில் வெளியிட்டது.
ஐயா புள்ளி விவரத்தோட சொல்றாரு.
ஆறு அல்லது ஏழு மணி நேரம் பயன்பாடு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்ம ஒரு மணி நேரமாவது வாசிக்கிறோமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை என்று நம்ம சொல்லுவோம். பாடநூலை தாண்டி இன்னைக்கு மாணவர்கள் வாசிக்கணும். அப்படி வாசித்தல் அப்படிங்கிறது தான் ரொம்ப அடிப்படையான ஒன்று.
நான் ஒரு கவி கல்லூரி காலங்களில் ஒரு கவிதை படிச்சேங்க. அதாவது மனிதன் பல செல் உயிரி உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ரெண்டு செல் வச்சிருக்கானுங்கல்ல, மனிதன் இன்னைக்கு பல செல் உயிரியா மாறிட்டோம். ஸோ பல செல் உயிரிங்கிறது அது ஒரு செல்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இன்னைக்கு வந்து செல்போன் வந்து மிகப்பெரிய ஒரு இடம் பிடிச்சிக்குது. அதனுடைய பயன்பாட்டை குறைச்சிட்டு வாசிப்புக்கான நேரத்தை ஒதுக்கணும்னா நம்ம வாழ்க்கை வளம் பெறும் அப்படிங்கிறத ஐயா முடிச்சிருக்காரு. ஐயாவுடைய பதில்கள் வந்து மாணவர்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையில பயன்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். கண்டிப்பாக இங்கே உங்களுடைய உங்களுடைய நேரத்தை கொடுத்து நம்முடைய அறம் நேயர்கள் மாணவர்களுக்காக உங்களுடைய பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய பணி மேலும் தொடர உங்களுடைய மாணவர்கள், உங்கள்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் வாழ்க்கையில வளம் பெறுவீங்க.
நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.